இந்த சம்பவம் நேற்றிரவு ஏழு மணியளவில் இடம்பெற்றுள்ளது. சந்தேக நபர்கள் அருகிலிருந்து சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முச்சக்கர வண்டியிலிருந்து முகமூடி அணிந்த நால்வர் வத்தலை ஹேகித்த அல்விஸ்வத்த பகுதியில் உள்ள வீடொன்றிற்குள் நுழைந்து அங்கிருந்தவரை கூரிய ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்துள்ளனர். உயிரிழந்தவர் மட்டக்குழி பகுதியைச் சேர்ந்தவர் என்பதுடன் தனது மனைவி மற்றும் குழந்தைகளுடன் குறித்த வீட்டின் மேல் மாடியில் வாடகைக்கு வசித்து வந்துள்ளார். உயிரிழந்தவர் மூன்று பிள்ளைகளின் தந்தையான நாற்பத்தி மூன்று வயதானவராவார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மகாபாகே போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் இடம்பெற்ற கொலை சம்பவத்திற்கு இவர் உதவி புரிந்துள்ளமை ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இந்த நிலையில் குறித்த நபரை கொலை செய்த சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.